ஆஹ் ரட்டவாளே ரட்டவாளே வெது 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 நீ ஒரு புடி புடி நீங்க கேரிட ரட்டை செல்லே வெது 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 அதான் தரையில இருக்க உன நின்டவளை மாள வேண்டியது ஆஹ் டேய் டேய் ரட்ட கொடை வெட்டிட்ட ஆ

உங்களுக்கு கவனம் கிடைக்கும் தானே குப்பிட்டீங்க ஆமா அப்ப எங்க வசதி நீங்க கவிச்சிருந்து இருக்கணும் கவனிச்சிருக்கணும் ஆனா உங்க வசதி ஏர் கண்டிஷன்ங்கிறது எனக்கு தெரியாம போச்சு என்னப்பா ஏர் கண்டிஷன் பெருசா எடுக்கறீங்க உங்களால முடியலன்னு சொல்லிருந்தீங்கன்னா நாங்களே செஞ்சு வந்திருக்கோம் ரெண்டு மணி நேரத்துல அந்த வீட்டே ஏர் கண்டிஷன் பண்ணலாம் தெரியுமா உங்களுக்கு சம்பந்தி வந்து பாத்து பாஸ் ஏர் கண்டிஷன் இறங்கு கண்டிஷன் இங்க யாரும் பேசிட்டு இருக்க ஆமா இந்த வீட்ல என்ன கண்டிஷன் இருக்கோ அத அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் நடந்துக்க வேண்டியதுதான் அதுதான் என் கண்டிஷன் ஆமா

என்னமோ பரம்பரை பரம்பரையா ஏர் கண்டிஷன்லயே வளர்ந்த மாதிரி கிடந்து அலட்டிக்கிற பத்து நாள் இங்க போட்டு வச்சோம்னா பிறந்த வீடு வளர்ந்த இடம் வாழ்ந்த லட்சணம் எல்லாம் மனசுல பிடிப்படும் அதனால ஒரே ஏரியா சரிப்பட்டு வரும் நான் சொல்லல இப்ப அவன் நிலைமை தெரியாம எங்கேயோ பறந்துகிட்டு இருக்கா பாரு அது ஒரு லெவலுக்கு இறங்கும் அப்புறம் நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் மீதியை இறக்கி விட்டுலாம் விழா நடக்கட்டும் வீடு இப்ப எல்லாமே எடுத்துக்கிட்டேன்

அவர் ஒரே வருஷத்துல ரெண்டு குழந்தைகளை பெத்துக்கிட்டார் பாத்தியா நீ நான் கேடி பண்ணுவேன் உங்க அக்கா தான் அக்கா மேல ஏன் குறை சொல்ற முதல்ல நீ போய் ஒரு நல்ல டாக்டர் பாரு சுகமா தூக்கம் வருது அந்த குழந்தைங்க கத்துறது எவ்வளவு இனிமையா இருக்கு கேக்குங்களா அந்த இனிமையிலதான் சுந்தரு இந்த தத்தத்தை நம்ம வீட்டுல என்னைக்கு கேக்க போறோமோ கேக்கு போறோமோ கேங்க ஹம் அந்த ரெண்டு குழந்தை ஒரு குழந்தை நம்ம பேல விட்டு தத்த எடுக்கலாம் போட்ட பழம் நான் மேற்க வைக்க நீ இந்தக்கு சொல்றேன் ரொம்ப இதுதான் எல்லாம் முடிச்சிருப்பாங்க இப்போ போய் கேட்டு ஒரு முடிவுக்கு வந்துலாமா சம்பந்தி முருகேஷா அங்க வாங்க வாங்க எல்லாம் வாங்க தம்பதிகளோட வாங்க ஆஹ் எதை சமந்தி எதை சமாச்சாரம் சொல்லுங்க சொல்லுங்க ஆஹ் நம்ம குடும்பத்திலோட அத்தனை பேரையும் கூட்டி ஒரு சின்ன மகாநாடு நடத்தி ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி முடிவு எடுக்க வேண்டியிருக்கு அதாவது இந்த கூட்டம் கூட்டப்பட்ட நோக்கம் என்னன்னா என் கேளவே இருக்காரு ஒரு பேரனை பார்த்துட்டு தான் மண்டையை போடுவன்னு என் மண்டையை போட்டு விட்டுட்டு இருக்கான் ஆனா அதை பத்தி என் மகன் எந்த வகையிலும் தவளப்பட்டதாக எனக்கு தெரியல என்னால உங்க தலைமுறையை முடிச்சிருங்க முடிச்சிட முடிச்சிடறேன் நிலைமை இப்படி இருக்கும் போது நான் ஒரு அவசர முடிவு கொண்டுட்டேன் என்ன அதாவது நம்ம கமலா இருக்காரு நம்ம கமலாருடைய ரெட்ட குழந்தைகள்ல ஒரு குழந்தை என் மகனை விட்டு ஸ்ரீகாரம் எடுத்துக்க சொல்லணும்னு தான்

இந்த கிழவி திடீர்னு நெஞ்சடைக்குது மூச்சடைக்குதுன்னு சொன்னா உடனடியாக சபை கூட்டப்பட்டு எந்த விதமான எதிர்ப்பு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படும் ஜானகி கிழவன் குழந்த விஷயத்தை இத்தோட விடுறதா தெரியல உன் கணவனும் உன் தங்கச்சி சவுந்தரா சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கான் இன்னும் சில நாளைக்கு இந்த கூட்டத்தோட இருந்த இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடந்துடும் எது நடந்தாலும் அது உன் எதிர்கால வாழ்வு காபத்து ஆக பொழுது விடிஞ்சதும் ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி இந்த கூட்டத்தையும் கலைச்சிட்டு நீ புருஷன் அழைச்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டே வெளியேறும் பலி

நான் எடுக்கல உங்க அம்மா எடுக்கல மத்தபடி யார சொல்ற என்னப்பா புரியாத மாதிரி பேசுறீங்க இல்லாதவங்க இந்த வீட்டுல உங்க தவிர வேற யாருமே இல்லையா இந்த சுத்தி வளைச்சு பேசுறதெல்லாம் இங்க வேண்டாம் யார சொல்ற அவங்க பேர சொல்ற சம்பந்தி இந்த பொண்ணு யார மனசுல வச்சுட்டு பேசுறாங்க நல்லா தெரியும் எனக்கு தெரியும் சம்பந்தி அவங்க இல்லாதவங்க தான் ஆனா என்ன இல்லாதவங்க பணம் மட்டும்தான் இல்லாதவங்க ஆனா மானம் இல்லாதவங்க இல்ல சம்பந்தி என்னப்பா மான மரியாதை பத்தி இந்த நேரத்துல பேசிட்டு இருக்காங்க

நீங்க ஆத்திரீங்க இவ்வளவு இவ்வளவு பெரியவங்களே கையெடுத்து கும்பிட்டு நாங்க எடுக்கல சொல்லலையா நமக்கு மட்டும் என்ன நாமும் எடுக்கலங்கிறத நிரூபிச்சுட்டா போச்சு இத